கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட தொடர்ந்து இன்னொரு பெண்மணியை நாம் பார்க்க போகிறோம். மிகவும் முக்கியமான ஒரு நபர், வேதத்தில் அவர்களை குறித்து மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் தான் எஸ்தர் ராஜாத்தி. எஸ்தர் எஸ்தர் வந்து பார்க்கும் பொழுது அவள் பிறப்பிலேயே ராஜாத்தி அல்ல. அவள் ஒரு ஒரு யூத அடிமை பெண். அவளும் அவனுடைய த சித்தப்பாவாக காணப்பட்டதான மொர்தெகாயும் அந்த அகாஸ்வேருவின் அரண்மனையிலே, சூசான் அரண்மனையிலே அவர்கள் இருந்தார்கள். அவ வெளியில் இருந்தாங்க, அரண்மனைக்குள்ளாக இல்லை, அவர்கள் வெளியில் இருந்தார்கள். அப்பொழுது அகஸ்வேரு ராஜாவினுடைய மனைவி வஸ்தி தள்ளப்பட்ட பொழுது நல்ல இன்னும் ஒரு ராஜ ஸ்திரியை தெரிந்து கொள்வதற்காக ஒரு ஒரு சுயவரம் இல்லாவிட்டால் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த இடத்துல பார்க்கும் பொழுது அநேக பெண்கள் வந்தார்கள். இந்த வஸ் இவளும் எஸ்தரும் அந்த இடத்துல வந்து கலந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். எஸ்தர் மிக சௌந்தரியம் உள்ளவளாய் காணப்பட்டாள். அதன் பின்பு ராஜா அந்த எஸ்தர் ராஜா இவளை தெரிந்தெடுத்து அவளுக்கு வேண்டியதான எல்லா காரியங்களையும் செய்து அவளை அழகுபடுத்தி அவளை தன்னுடைய கொலு மண்டபத்துக்கு கொண்டு வர்றதற்கு எல்லா காரியத்தையும் செய்தான். காலங்கள் இப்படி சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த நேரத்தில் ஒரு பயங்கரமான கொடுமையான காரியம் நடந்து கொண்டது. யூதர்களை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று ஒரு திட்டம் திட்டப்பட்டது. இந்த காரியம் ஆமான் செய்த திட்டம் எஸ்தருடைய காதுக்கு வருகிறது. காதுக்கு வருகின்ற வேளையிலே அவள் செய்ததான காரியம்தான் மகத்துவமான காரியம். அவள் தன்னுடைய சித்தப்பாவாகிய மொர்தெகாய் இடத்துல இந்த தகவல் செல்கிறது. மொர்தெகாய் சொல்லுகிறார், எச்சரிப்பும் கொடுக்கிறார் எஸ்தரை பார்த்து, நீ இந்த காலத்திலே மௌனமாக இருந்தால் வேற ஒரு இடத்துலேருந்து ரட்சிப்போகிறோம், நீ நல்ல சௌரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்காதே. இதை கர்த்தர் மாற்றி வேறு ஒரு இடத்துலேருந்து யூதர்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வர வல்லவராயிருக்கிறார், நீ தப்ப முடியாது என்று எச்சரிக்கிறான். அதை கேட்டுக்கிட்டு இந்த அவள் ராஜகுமார் ராஜாத்தியாகிய எஸ்தர் செய்ததான ஒரு காரியம், உபவாசத்துக்கு கட்டளையிடுகிறார். ஒரு ராஜாத்தி இப்படியான காரியங்களெல்லாம் செய்யக்கூடாது, இந்த எல்லா யூதர்களையும் உபவாசத்தில் இருக்கும்படியாக சொல்லி ஒரு பெரிய ஜபக்குழுவை ஏற்படுத்துகிறாள். அதன் மூலமாக பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது. எஸ்தர் புத்தகத்தில் பார்க்கின்ற பொழுது அவளுடைய பெரிய செய்கைகளினாலே அந்த இடத்துல அவளுக்கு விரோதமாக இருந்ததான ஆமான் மொர்தெகாய்க்கு செய்ததான தூக்கு மரத்தில் தூக்கி போடப்பட்டான். பெரிய அற்புதங்கள் நடந்தது. இதே அகாஸ்வேரு ராஜா எல்லா நூற்றி இருபத்தி ஏழு ஆண் நாடுகளுக்கும் தேவன்தான், இஸ்ரவேலின் தேவன்தான், யெகோவாகிய தேவன்தான் கடவுள் என்று இந்த இடத்துல ஒரு வார்த்தை கூட சொல்லப்படவில்லை. யூதருடைய கடவுள் தான் உண்மையான கடவுள் என்று பிரகடனப்படுத்தி நான் பார்க்கிறோம். இதற்கு எல்லாமே மிக முக்கியமான ஒரு காரணம் எஸ்தர். எஸ்தர் மிக தைரியமாக இருந்தால், துணிகரமான சில காரியங்களை செஞ்சால், இந்த யூதருடைய அந்த கொலை செய்வதற்கான காரியங்களை எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி இஸ்ரேல் இந்த யூத மக்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தாள் என்று பார்க்கிறோம். ஆகவே எஸ்தர் அவள் ஒரு ராஜாத்தியை மட்டுமல்ல, இஸ்ரவேலை ரட்சிக்க வந்த ஒரு பெண்ணாகவும் அந்த நாளிலே காணப்பட்டாள். ஆகவே எஸ்தரின் வாழ்க்கைக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, எஸ்தருடைய வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம். நல்ல ஒரு ஆண்டவரே, உம்முடைய தன் குலம் ஜ ஜனங்களை அவர் ஆண்டவரே அவள் ஒரு ராஜாத்தியாக இருக்கின்ற வேளையில் தன்னுடைய பவரை யூஸ் பண்ணி ரட்சிக்கிறதற்கு அவர் வழி செய்தாலே, காப்பாற்றினாலே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எஸ்தரை போல எல்லாரும் தைரியமாக இருக்க ஆண்டவரே உமக்கு பிரியமாய் நடக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.